அன்பார்ந்த வானவில் யூடியூப் பார்வையாளர்களே, இன்றைய தினம் ஒரு துக்ககரமான நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். டிசம்பர் எட்டாம் தேதி இந்தியாவே கதிகலங்கி போகிற மாதிரி ஒரு நிகழ்வு, உலகமே அண்ணாந்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வு. இந்தியாவினுடைய காவல் அரணாக இருந்த முப்படைகளுடைய தளபதி பிபின் ராவத் அவர்கள் இராணுவ ஹெலிகாப்டர் விபத்திலே அகால மரணமடைந்து விட்டார். அவரோடு பயணம் செய்த அவருடைய துணைவியாரும் அதோடு கூட பதிமூணு இராணுவ வீரர்களும் சேர்ந்து விபத்திலே மரணமடைந்து விட்டார்கள் என்கின்ற செய்தி கேட்கின்ற பொழுது உடம்பெல்லாம் ரணமாகிறது, கண்கள் குணமா குளமாகிறது. என் செய்வது? விதியை வெல்வது யார்? ஆனால் இது விதியா சதியா என்பதை கண்டிப்பாக அரசு உற்று நோக்கி விசாரித்து ஆணையம் அமைத்து உண்மையை வெளிக்கொண்டு வரும். ஒருவேளை அது சதியாக இருக்குமேயானால் சதிகாரர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா பாரதம் இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் அனைவரும் நூற்றி முப்பது கோடி மக்களும் துக்கத்திலே திளைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே கூட ஒரு சிலர் தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக, குறிப்பாக தடா ரஹீம் என்கின்ற நபர் பதிவு போடுகின்றார், எங்களுக்கு ஜம்மு காஷ்மீரிலே கேட்ட அழுகுரலை விட இது பெரிய விஷயமில்லை, நிகழ்ச்சி நன்றாகவே நடந்தது. இன்னொரு நபர் போடுகின்றார், பெயர் மணிகண்டன் என்று இந்து பெயரை குறிப்பிடுகின்றார். அவர் இந்த நிகழ்விலே பிரதமரும் இருந்திருந்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறீர்களே, நீங்கள் இந்தியாவில்தான் பிறந்தீர்களா? இந்திய காற்றைத்தான் சுவாசித்தீர்களா? இந்தியாவில் விளைகின்ற உணவுப் பொருளைத்தான் சாப்பிடுகிறீர்களா என்கின்ற ஐயம் எங்களுக்கு எழுகிறது. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நாட்டிற்கு ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து லட்சக்கணக்கான பேர் நிற்கலாம். ஒரு மதத்தை எதிர்த்து இன்னொரு மதத்தார் கோடிக்கணக்கான பெயர் கூட நிற்கலாம். ஆனால் தான் வாழுகின்ற நாட்டை எதிர்த்தே நிற்கக்கூடிய தெம்பும் திராணியும் இருந்தால் அவர் இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவர் என்கின்ற முடிவினை மக்கள் எடுத்தாக வேண்டும், அரசு எடுத்தாக வேண்டும். நண்பர்களே, இந்த மூலமாக சொல்ல வேண்டிய கருத்து இதுதான். இந்த நிகழ்விற்கு கூட எதிர்மறையான கருத்துக்களை பதிவிட்டால் வேறு நாடுகளிலே என்ன செய்வார்கள் என்கின்ற தகவல் நமக்கு தெரியும். இன்னமும் ஜனநாயகம், சோசலிசம் என்று இந்த நாட்டிற்கு எதிர்ப்பான நச்சு பாம்புகளை களையெடுத்தாக வேண்டும் நண்பர்களே. இதை அரசுக்கு வலியுறுத்த கண்டிப்பாக வேண்டும் என்ற செய்திகளோடு நிறைவு செய்கின்றேன். இந்த துக்கத்திலே உங்களோடு நானும் பங்கு கொள்கின்றேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.